ॐ शिवोऽहम्, ॐ शिवोऽहं, रुद्रनामं भजेऽहम्।
அன்பிற்கினிய பக்தகோடி மெய்யன்பர்களே, நாகப்பட்டினம் மாவட்டம் கீழ்வேளூர் வட்டம் பிரதாபராமபுரம் யாதவர் தெருவில் எழுந்தருளி அனைவருக்கும் அருளாசி வழங்கி அனைவரையும் காத்து ரட்சிக்கும் அருள்மிகு ஸ்ரீ மன்மத சுவாமி ஆலயத்தின் மகா கும்பாபிஷேக விழாவானது நாளை ஆனி மாதம் 32ஆம் நாள் 16/7/2025 புதன்கிழமை காலை 10:30 மணிக்கு மேல் 11:30 மணிக்குள் 100 ஆண்டுகள் பழமை வாய்ந்து ஆலயமாக வீற்றிருந்து அருள்பாலித்து வரும் ஸ்ரீ விநாயகர், ஸ்ரீ முருகன் மற்றும் ஸ்ரீ மன்மத சுவாமி ஆலயத்தின் மகா கும்பாபிஷேக விழாவானது மிகவும் சீரோடும் சிறப்போடும் சீரார்ந்த பொலிவோடும் நடைபெறவுள்ளது. அதனைத் தொடர்ந்து சிறப்பு அன்னதானமும் சிறப்பான முறையில் நடைபெறவுள்ளது. கும்பாபிஷேக தரிசனம் கோடி புண்ணியம் என்பதற்கிணங்கி பொதுமக்களும் பக்தகோடி மெய்யன்பர்களும் குடும்பத்தோடு வருகை தந்து கும்பாபிஷேகத்தினை கண்டுகளித்து அருள்மிகு ஸ்ரீ மன்மத சுவாமியின் அருளை பெற்று வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெற உங்களை அன்போடு அழைப்பது விழா குழுவினர், கிராமவாசிகள் மற்றும் யாதவர் தெரு நண்பர்கள், பிரதாபராமபுரம்.
ஓங்கி அடிச்ச செதறுகாய வாங்கி பிடிச்ச பிள்ளையாரே, ஓங்கி அடிச்ச செதறுகாய வாங்கி பிடிச்ச பிள்ளையாரே.